Girija Thirumurugan பேசுறேன். இன்றைக்கு வந்து உலக சர்வதேச தம்பதியர்கள் தினம். அனைத்து தம்பதியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, தம்பதிகள் வந்து எப்பவுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க. எங்கனாச்சும் ஒன்னா சேர்ந்து போயிட்டு வாங்க. அது இன்னைக்கு பண்ணோம். ரெகுலரா என்ன செய்ய வேண்டியதுன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகணும். இன்றைய காலகட்டத்துல அனுசரிச்சு போறது அப்படிங்கிறதே குறைஞ்சிட்டே வருது. இப்ப யார் அனுசரிக்கிறது, கணவனா மனைவியா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. யார் எப்ப எந்த கரெக்டா சொல்றாங்களோ, அதாவது அவர்கள் சொல்வது சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அது கணவன் சொன்னாலும் சரி, மனைவி சொன்னாலும் சரி, அதை வந்து அவங்க சொல்றது நம்மளுக்கே தெரியும். சில நேரம் வந்து சொல்லுவாங்கல்ல, வீண் பிடிவாதத்துக்குன்னு சிலர் வந்து சொல்ற கருத்தை வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது மாதிரி செய்யாதீங்க. யார் சொன்னாலும் அதை வந்து சரியாக இருந்தால், அது கணவன் சொல்வது சரியாக இருந்தாலும் சரி, மனைவி சொல்வது சரியாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்க வந்து ஏத்துக்கணும். அதே போல வந்து கணவன் சொந்தத்தை தான் பாக்கறது இல்ல, மனைவி சொந்தத்தை தான் பாக்குறாங்க. அதாவது அவங்கவுங்க அவங்க அம்மா வீட்டுல இருந்து வந்தாதான் கவனிக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு. இதுக்கு ஒரு ட்ரிக்கு இருக்குங்க. நான்லாம் எப்பயும் முந்தி இருந்து அதை தான் ஃபாலோ பண்றது. என்னன்னா, கணவனுடைய உறவினர்கள் வந்தா அவர்களை நம்ம ஓடி ஓடி உபசரித்து பண்றப்ப அவர்களும் மகிழ்வார்கள், அவர்கள் மகிழ்வார்களோ என்னவோ தெரியாது. வீட்டில் இருக்கும் அதை பார்த்து கொண்டிருக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கணவன் உடனே மனைவியோட சொந்தக்காரங்க வந்தாலும் அவங்க வந்து உபசரிப்பாங்க. இது வந்து இன்டைரக்டா நம்ம வந்து சொல்ல தேவையில்ல, எங்க பேரண்ட்ஸ் வந்தா நீங்க பார்க்கல, உன் பேரண்ட்ஸ் வந்தா நீ பார்க்கல அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டே தவிர்த்துட்டு, அவர்கள் உறவினர்கள் வரும்போது நாம் கவனித்தால் நம் உறவினர்கள், நம் நெருங்கிய உறவினர்கள் வர்றப்ப அவங்க அவங்களும் நம்ம வந்து கவனிச்சுக்குவாங்க. அதையும் அவசியம் பண்ணணும். அதே மாதிரி செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, இந்த ஈகோ கிளாஷ் வேணாமே, ஒருத்தர் நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கறத இது பண்ணிடலாம். அதை வந்து அவசியம் தவிர்க்கணும். அதே போல ஒருத்தருடைய, அதாவது உங்க இது தெரியாதா, உங்க அம்மா உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இரிட்டேட் பண்ற மாதிரி அவங்க ஃபேமிலியை இழுத்து வச்சு சிலரெல்லாம் பேசுறாங்க. அது மாதிரி இருக்கிறத வந்து தவிர்க்கணும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லி குறப்பட்டிருக்காங்க, இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, இவங்க சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் சொல்லுவாங்க. அதனால உங்களோட இதுல மற்றவர்களை இழுக்காதீர்கள். அதே போல கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்தாலும் நீங்களே பேசி தீர்த்துக்கணும். அதை விட்டுட்டு அங்க இங்க சொன்னா சரி, ஒரு ஆறுதலுக்கு மற்றவர்கிட்ட சொல்லலாமே தவிர அவர்கள் சொல்வதை சிறிதும் காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கு எதை கேட்டுட்டு அவங்க எதையோ ஒண்ணு அவங்களா பேசினாலும் சமாதானம் ஆயிருக்கும். ஒரு படத்துல ஜோக் வர்ற மாதிரி அவங்களா பேசினாலும் சமாதானம் ஆறுது. இவர்கள் குறுக்குல வந்தா அதை வந்து சண்டை தான் அதிகமாகும். அதனால கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள தேர்ட் பர்சன், அது எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, தேர்ட் பர்சனை உங்களுடைய இதுக்குள்ள பிரச்சனைய சொல்லி அவங்க அதை இன்வால்வ் பண்ண வைக்காதீங்க. நீங்களே பேசி தீர்த்துக்கிட்டாவே சுமூகமான முடிவு எடுத்துக்கலாம்.
என்ன நான் சொல்றது சரிதாங்களா? அதனால ஒருவருக்கு ஒருவர் அன்பாக இருங்கள், பிரியமாக இருங்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த அன்பு பிரியம் கிடைக்கும். நம்ம கொடுக்கறது தான் நமக்கு கிடைக்கும். அதனால அன்பாக இருங்கள், அ- அனுசரணையாக இருங்கள், ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லுங்கள். நன்றி.